இங்கே அகஸ்தியனுக்கோ கருவில் இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாகி மின்னல்கள் தாக்கினாலும் அந்த மின்னலுடைய வேகத்தை தணித்து அதை சுவாசித்து தனக்குள் ஒரு ஒளிமயமான உணர்ச்சிகளை தூண்டும் சந்தர்ப்பம் அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை கிடைக்குது. அப்படி அவன் பிறந்த பிற்பாடு அவன் பக்கத்துல எந்த விதமான விஷத்தன்மைகளோ யானைகளோ புலிகளோ எதுவும் வர்றதில்லை. அப்ப இவன் உடல்ல நடந்து தெரியாது, இது கடவுள் அவதாரம் போது இந்த குழந்தை கண்டா மற்றெல்லாம் விலகி போகிறது. ஈ எறும்பு கொசுல இருந்து ஒன்றும் வர்றதில்லை, அவனை சுற்றியே பக்கத்துல வர்றதில்லை. அப்படிங்கிற போது அவன் கடவுள் பிள்ளை என்று நேசிக்க ஆரம்பிக்கிறான். அவன் வளர்ச்சியில இதே போல செடி கொடியின் மனங்களை எளிதில் நுகர்ந்து ஒரு வயசு ஒன்றரை வயசு ஆன உடனே மனங்கள் எதிர்நிலையான செடி கொடியின் மனங்களை நுகர்ந்து தலைவலி வந்துச்சு. அந்த மாவடை காற்று தலைவலி போக்குறது. அந்த இளமையில ஏதாவது பறிச்சு கொண்டு கொடுத்தா அந்த வாசனை வந்து அந்த நோயெல்லாம் போகுது.
அவனால பல நோய்கள் சின்ன பிள்ளையிலே அது நல்லா இருக்கும். இப்பவும் பாருங்க, தியானத்தில் இருக்கிறவங்க இந்த முறைப்படி செய்யப்படும் இந்த குழந்தைய ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்சு சிரித்து நம்மகிட்ட பேசினாலே அந்த நோய் போகும். உங்கள் அனுபவத்தில் தெரிஞ்சுக்கலாம். ஒரு தலைவலியே இருக்குன்னு வச்சுங்க, அது கையில் கொஞ்சோண்டு உபயோகி கொடுத்து நல்லா இப்போ நீங்கள் சொல்லி போட்டு அந்த குழந்தைய எண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, தலைவலி குறையுதா இல்லையான்னு பாருங்க. இதே மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய சண்டையும் சத்துரும் வெளியில் நடக்கிறத கேட்டோன்னே அந்த கருவில் இருக்கக்கூடிய குழந்தை பிறந்தவொடனே என்ன செய்யுது? அம்மா அப்பா உதைக்குது, இருக்கிறவங்க ரகலை பண்ணுது, திருட போகுது, எந்தெந்த குணங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகள் மாறிட்டு போகுது. இன்னைக்கு டிவி பெட்டி வீட்டில் வந்தாச்சு, எங்கேயோ நடக்கிற சமாதானம் இருந்து தலையை வெட்டுறதை காமிக்கிறாங்க டிவியில். அந்த கர்ப்பிணி எது பார்த்தா நாம் பிறந்தோன்னே அந்த வேலையை செய்வாங்க. இது மனிதனுக்குள் அசுர உணர்வு தான் வளர்ந்துட்டு போகுது. அசுர உணர்வு நீக்கிறதுக்கு காலத்தில் வளர்ச்சி பெற்று வளர்ந்து வந்தாங்க. வளர்ந்து வந்த பின் மனிதனுடைய ஆசை இந்த உடல் இச்சை வரப்படும் போது எப்படி மிருகங்களை ஆடு மாடுகளை கொன்று சாப்பிட்டதோ இதே மாதிரி மற்றவனை துன்புறுத்திய வாழும் உணர்வுகள் நாளடைவில் இதை வளர்ந்துருச்சு. ஏனென்றால் அரசர்கள் இப்போ நாம் பார்க்குறோம், அந்த அரசர் வந்து எவன் வலிமை கொண்டானோ மற்றவங்களை அடக்கி ஆட்சி புரியும் தான் அரசனாக வந்தான். இன்னைக்கு நம் நாட்டில் இத்தனை அரசியல் இருக்குது, இவ்வளோ நாகரிகம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆயுதங்கள் இருக்குது, கண்டுபிடிக்கக்கூடிய கருவியும் இருக்குது. சில டவுன்களில், சில ஊர்களையும் சில கிராமங்களையும் அதை வந்து அது யார் பண்ணி தான் இருக்கும். சில சில பெரிய டவுன்களில் பார்த்தோம்னு நினைச்சி மாமூல் காசு கொடுக்கணும், இல்லைன்னா தொழில் நடக்க முடியாது. பல கொலைகளையும் செய்கிறான், அஞ்சு கொடுத்துட்றான். அப்போ அந்த ஆட்சி அங்கே நடக்குது. அப்போ அவனுங்களுக்குள்ள எதிர்நிலையான வரப்போகும்போது இவன் போகிற பக்கம், இவன் வசூல் பண்ணுற பக்கம் போயாச்சா, இவனிட நம்ம பண்ணுற பக்கம் அவனுக்குள்ள சண்டை வந்து ஒருத்தன் ஒருத்தன் தான் இதுதான் நடக்குது. இப்போ நம்ம எந்த அளவில் போயிட்டு இருக்குது? இதே மாதிரி தான் அரசர்கள் வந்தது.
இந்திய நிலைகளில் அரசர்கள் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்ல மக்களை ஓரளவுக்கு தெளிவாவது கொண்டு வந்தாங்க. இன்று மக்கள் ஆட்சிக்கு வரப்போ போகும்போது நிலைமைகள் நான் பெரியவனா நீ பெரியவனா, மக்களுக்கு ஆட்சி இல்லை. ஆனால் மனபலம் யாருக்கு இருக்குதோ அவங்களுடைய ஆட்சி தான் இன்றைக்கி வந்துக்கிட்டு இருக்கு உலக நிலையில். நம்ம நாடு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைத்து நாடுகளிலும் இப்படி மனிதன் விஞ்ஞான அறிவு இருந்தாலும் இப்படி மோசமான நிலையில போயிட்டுருக்கு. இப்படி வெளியீடு உணர்வுகள் அனைத்தும் காற்று மண்டலத்தில் இருக்கு. நீங்கள் பத்திரிகை வாயிலாக பார்த்தாலும் சரி, அல்லது ஒருத்தர் படித்ததை நீங்கள் கேட்டு நமக்குள் பதிவுதானால் இந்த காற்றுலேருந்து நிச்சயம் வந்துடுது, நமக்குள் பதிவாகுது. நம்ம உடல்ல இந்த கெட்ட ரத்தங்களில் அசுரம் மாறிக்கிட்டே போகுது. அதனால் கடுமையான நோய்களும் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் போக்குறதுக்கு வழி வேணுமில்ல. இன்று மனிதன் வரப்போகும்போது எத்தனையோ நிலைகளை கடந்து இன்று மனிதனாக வந்தது. மனிதனாக வரும்போது தீமையை துடைக்கக்கூடிய சக்தி இருந்தும் அது செய்ய முடியலை. இப்போ தீமையை நீக்கிறதுக்கு விஞ்ஞான அறிவு கொண்டு கல்லீரல் போச்சா அதுக்கு பதில் வேறு உறுப்புகளை செய்து ஒட்ட வச்சிடலாம். எலும்பு போச்சா அதுக்கு ஒட்ட வச்சிடலாம். கண்ணு போச்சா மாற்று கண்ணு போடலாம். எந்தெந்த உறுப்புகள் போனாலும் மாற்றி அமைக்கிறாங்க. இருந்தாலும் உங்கள் உடலில் வந்து பதிவான அந்த ஊழ்வினை என்ற வித்தை இவங்க மாற்ற முடியாது. அது மாற்றுறதுக்கு ஞானிகள் கண்ட வழிகள் அதை செய்தாதான். இப்போ ஒரு வேதனைப்படுவன் உற்று பார்த்தோன்னா கருவழி இங்கே பதிவாக்கி விடுது. அப்போ அந்த வேதனையான உணர்வின் கண் வழி சேர்ந்த காந்த புலன் என் ஆன்மாவை கொண்டு வந்து நுகரச் செய்து அதை அறிய செய்யுது. நான் பதிவான நிலை கொண்டு உயிரிப்பட்ட பின் அந்த வேதனை முதல்ல சொன்ன மாதிரி அது நடைமுறைக்கு வந்துடுது. இப்போ நாம் வளர்புறையாக இருந்து தேய்பிறையாக போகும் காலம்தான் இருக்கின்றத தவிர வளர்புறைக்கு இல்லை. இப்போ நம்ம உடல் நஞ்சை மலமாக மாற்றுது. அந்த நஞ்சை நாம் பிரித்து எடுக்கக்கூடிய சக்தி இருக்குது. இப்போ கர்ணக்கிழங்களை வேக வச்சு விஷத்தை பிரித்து எடுத்துடுறோம். இப்போ மருந்துகளை கொடுக்க போகும்போது கடும் பாசானத்தை மற்ற மருந்துகள் பண்ணி அதை சுண்ணமாக்கி அதனுடைய வீரியத்தை தணித்து உடல் நலமாகிறதுக்கு செய்கிறாங்க. வைத்திய ரீதியில் எல்லாமே செய்துட்டு வர்றாங்க. ஆனால் நாம் வளர்ச்சி அடைய போகும்போது தன்னை காட்டும் வலுவான உணர்வுகள் சுவாசித்து அதற்கு தக்க உடல் அமைத்து எல்லாவற்றையும் தீமையை நீக்கக்கூடிய சக்தி பெற்றும் அந்த வேதனை என்ற வலு தான் நமக்குள்ளே சேர்க்க முடிகின்றதை தவிர நல்லதை நமக்குள் கொண்டு வர முடியல. அதுக்கு என்ன செய்யணும்? இதுதான் இப்போ கேள்வி. இங்கே இந்த பிள்ளை யார் என்று கேள்விக்குறி வைத்து அங்கே வச்சிடறாங்க. ஞான சரசை போட்டு மனித உடலை காமிச்சு இந்த பிள்ளை யார் அப்படின்ட்டு. நம் உயிரால் வளர்க்கப்பட்டது. நாம் எதை எண்ணுமோ ஈசனாக என்று உருவாக்கியது தான். நம்மை ஆண்டு கொண்டிருப்பது ஆண்டவனாக இருப்பதும் அதுதான். நாம் எந்த குணத்தை எண்ணுகின்றோமோ அந்த உணர்வு தான், அந்த உணர்ச்சிகள் தான் நம்மை ஆளுது ஆண்டாள். இது காரண பேர் வைக்கிறாங்க.
நாம் எதை என்றுமோ அதுதான் நம்மை ஆளுது, அதன் வழிதான் இந்த வாழ்க்கை அமையுது அப்படின்னு கொண்டாடினாங்க. அப்போ நாம் எதை எண்ணணும் அப்படின்னா, சந்தர்ப்பத்தால் மனிதனில் உயர்ந்தவன் அவனுடைய சந்தர்ப்பம் இந்த விஷத்தன்மையெல்லாம் நீக்கி அவன் இளமையிலிருந்து மற்ற பயிரினங்களை எல்லாம் அதை வந்து வேக வைத்து புது புது செடிகளை கண்டுபிடித்த முதல் அகசியம். இளமை வயதிலேயே மற்றதை நுகர்ந்து நோய்களை போக்கக்கூடிய சக்தியும் தெளிவாகக்கூடிய நிலைகள் அவன் பூர்வ புண்ணியத்தில் அமைந்ததுன்னா அதிலிருந்து வளர்ச்சி அடைந்தனான். அப்போ இந்த மின்னலை பார்க்கும்போது மின்னல் இதிலிருந்து வருதுங்கிற வகையிலே அந்த உணரும் பக்குவம் அந்த அகசியனுக்கு தான் கிடைச்சது. இப்போ இந்த 27 நட்சத்திரங்களும் பிற மண்டலங்களிலிருந்து விஷத்தன்மை கவருது, அது பால்வெளி மண்டலங்களாக மாற்றுது. அப்போ சூரியனுக்கு இழுத்துட்டு போகுது அதை சாப்பாட்டுக்கு. ஆனால் இடைவெளி நம்ம பூமி குறுக்காட்டிடுச்சுன்னா இதனுடைய ஈர்ப்புகள் வந்து நம்ம பூமிக்குள் வந்து மின்னலாக மாறுது. அப்போ மின்னலாக மாறி எதை எதில் கலக்குது, எதன் இந்த மின்னல்கள் எதிலே கலந்து எப்படி ஆகுதுன்னு அந்த இளமையில அறியக்கூடிய சக்தி அந்த அகசியம் தர்றான். அவன் பெற்றவன் தான் அவனுடைய வளர்ச்சியில தனக்கு வேண்டி புது புது செடிகளை உருவாக்கினான். உயிரினங்களை கொண்டு சாப்பிட்றது மறுத்தான், ஆடு மாடுகளை கொண்டு சாப்பிட்றதுல விட்டுட்டான். அப்போ அதே சமயத்தில் காய்கறிகளை வேக வச்சு தான் சாப்பிட நிலை வந்தான். காய்கறிகளை வேக வச்சாச்சுன்னா அது மீண்டும் அது முளைக்காது. பருப்பை வேக வச்சாலும் முளைக்காது. ஏன்னா அந்த வாசனையை மாற்றி விடுறான். தனக்கு வேண்டியது மாற்றி சாப்பிடக்கூடிய சக்தி பெற்றது. ஏன்னா நம்ம உடலில் இயற்கையில் வர்றது நம்ம உடல் நஞ்சை மலமாக மாற்றுது. அந்த தெரிந்து கொண்ட எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வரப்போகும்போது இது மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதான் முருகு மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி அப்படின்னு. இது முருகா அழகா. இப்போ கர்ணக்கிழங்குல இருக்கிற விஷயத்தை வேக வச்சு காரம் மிளகா உப்பு புளி இதெல்லாம் சேர்க்கப்படும் போது எல்லாம் சேர்ந்தோடனே வேகும்போது அந்த இயற்கை குணங்களை மாற்றிடுது. அதை சேர்த்து ஒரு சுவையான நிலைகள் கொண்டு வருது. அதான் முருகு மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி. அப்போ அது சாப்பிட்டோன்னே ரொம்ப ருசியாக இருந்தோன்னே சந்தோஷமான உமிழ்நீர் நிறைய வரும். அப்போ அந்த உணர்ச்சி நம்ம உடல் உள்ள அணுக்களை கிடைக்கணும் உற்சாகமாக ஜீர்ணிக்குது, நல்ல ரத்தமாக மாற்றுது. நீங்கள் நல்ல சமையல் பண்ணி வச்சு போட்டு சந்தர்ப்பத்தால் வேதனைப்படும் ஒரு செயலை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்க. அந்த உமிழ்நீர் அந்த பெருங்குடலில் சிறுகுடலையும் பெருங்குடலுக்கு போனோன்னு அது மயக்கம் அடைஞ்சிருது. அப்போ அது இழுக்கக்கூடிய சக்தியிலும் உங்களுடைய தகத்தல் வெளியில் போய் சாப்பிட முடியல. இது எதனால் அந்த சந்தர்ப்பம் நம்ம நல்ல சாப்பாடு சம்பாதிச்சு செய்து வச்சிருக்கிறோம். அந்த வேதனைப்படும் சந்தர்ப்பத்தால் சந்திக்க நேர்ந்ததும் நுகர்ந்ததும். ஆனால் உமிழ்நீர் நாம் பண்ணணும்னு அந்த சிறுகுடல் பெருங்குடலும் அந்த மயக்கம் அடைஞ்சது செயல்படுத்த முடியும். அதனால் ஜீரணிக்க முடியுதுன்னா நோய் தான் வருது. ஆனால் மனிதன் இப்போ இந்த காய்கறிகளை வேக வச்சிடறோம். ஆனால் அதே சமயத்தில் இந்த விஷமான உணர்வை நமக்குள் அந்த சக்தி இழக்க செய்யணும். அதுக்கு உபாயம்தான் அன்னைக்கு விநாயகர் தத்துவத்தில் வடமேற்கில் விநாயகர் வைத்து வடகிழக்கில் அகர்ஷன் துருவனாகி துருவ நட்சத்திரமான அந்த இதை பெறச்சிருக்கு. ஆனால் அகர்ஷன் இதை கண்டு உணர்ந்த பின் அவன் எப்படி ஆனான்? தான் பார்த்த உண்மையெல்லாம் திருமணமான பின் தன் மனைவிக்கு எடுத்து சொல்றான். அந்த மனைவியும் கேட்டு கணவனைப் போலவே உயர வேண்டும் என்று எண்ணம் வருது. நாம் வசிஷ்டரும் அருந்ததி போல வாழ்றாங்க. நளாயினி போன்று கணவன் மனைவி மதிப்பதும் மனைவி கணவனை மதித்து நடந்தாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் மனசு ஒன்னாக்கப்படும் போது சாவித்திரி எவனிடமிருந்து தன் கணவனை மீட்டினார். தன் கணவன் வெளியில வேதனைப்படுவனை பார்த்து அட பாவமே இறக்கப்பட்டது நுகர்ந்தான். அந்த வேதனை என்ற உணர்வுகள் இவன் உடல்ல விளையுது. இறக்கப்பட்டு அந்த வேதனையான நிலை அவனுக்கு உதவி செய்யப்படும் போது அந்த வேதனையான உணர்வு இவன் உடலுக்குள்ள நோயா வந்து உருவாகுது. அப்போ இவருடைய எண்ணம் எவனாகுது. யமனிடமிருந்து தன் கணவனை மீட்டினார். அப்படின்போது கணவன் மேல் பற்றிருக்கப்படும் போது அந்த கணவனுக்கு அந்த உயர்ந்த நிலைகள் எப்படி பெற செய்துங்கிற நிலையிலே அகஸ்தியன் தன் நிலைகளை தன் மனைவிக்கு சொல்லிக் கொடுத்த அந்த உணர்வு வச்சு அந்த தன் கணவருக்கு அந்த உயர்ந்த சக்தி பெற வேண்டும். இந்த ஆண் பெண் என்ற நிலை தீமை மீக்கும் அணுக்களை அங்கே உருவாக்கி கொண்டார்கள். இப்ப நம்ம பழக்கத்தில் என்ன செய்கிறோம்? மனைவி யார்கிட்டயே சண்டை போடுறதை கேட்டுட்டு வந்து இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கணவன் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரன் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, பார்த்தா பெரிய தொல்லையா இருக்குன்னு சொல்றாங்க. கணவர் கேட்கிறார், அவருக்குள்ளுக்கும் சேருது. அப்ப ரெண்டு பேரும் கலந்து என்ன செய்றாங்க? ரெண்டு பேர் உடலையும் அந்த சண்டை போடுற இன்னொரு அணுக்கு தான் வளர்த்துக்கிறாங்க. இப்ப நாம் நுகர்ந்த உணர்வு நம்ம உடலுக்குள்ள அந்த அணு ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல உணர்வோட நிச்சயம் சண்டை போடும். ஏன்னா அந்த அணுக்குள்ள ஆனால் நமக்குள் நல்ல அணுக்களுக்கு அதுக்கு சண்டை வரும். வயலில் நல்ல பயிர்களை பண்படுத்தி நல்ல பயிர்களை ஊன்றோம் வச்சுக்கிறோம், அதில் களை தன்னால் முளைச்சி வரும். எங்கேயும் காற்றுலேருந்து இந்த வித்துகள் வந்தோன்னா அது களை முளைச்சுன்னா நல்ல பயிருக்கு இடமில்லை. இதே மாதிரி நாம் வாழ்க்கையில சந்தர்ப்பத்தில் பிறருடைய கஷ்டங்களை நாம் பார்க்குறோம்னா, கணவன் அதை வெளியில் தொழில் நடக்கக்கூடிய சொல்லிட்டு மனைவிட்டு வந்து சொன்னால் போதும், மனைவி நடந்தது கணவன்கிட்ட சொன்னால் போதும். கணவன் வேலைக்கு போகும்போது அந்த மாதிரி சண்டையாக இருந்தது சச்சரவு வந்து என்ன ஆகுமோ ஏது ஆகுமோன்னு மனைவி இங்கே தியானம் பண்ணுவாங்க. எப்படி போனாங்க அங்கே தொந்தரவு ரெண்டு நாளைக்கு வந்து சொன்ன உடனே இது மனசுலேயே துருக்கு துருக்குன்றுக்கு வேலை செய்கிற இடத்துல எப்படியோ என்னமோ ஏதோ அப்படி இந்த வேதனை இருப்பாங்க. அந்த வேதனையான உணர்வு அங்கே போய் தாக்கணும்னு என்ன செய்யுது, ஏதோ ஒரு வேலை செய்யுது அந்த மிஷினில் அது குறுக்காட்டும். அப்போ சிந்தனை இழக்கச்சு, அப்போ கை கால் எங்கே கொடுத்துவார். மனைவி கணவன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தால் அவருக்கு இப்படி தொல்லையெல்லாம் வருது, அவங்க தொடர்பு கொடுக்குறாங்களே அப்படி நீங்கள் எண்ணினால் உடனடியாக வேலை செய்யும். இப்போ நண்பருக்குள்ளுக்கு நன்மை செய்தான் விக்கலாகுது, அமெரிக்காவில் இருந்தாலும் எனக்கு தீங்கு செய்கிறான் என்ன இப்படி அவன் உருப்பிடுவானான்னு சொல்லும்போது அவனுக்கு அங்கே புறப்படும். அவன் உடலே இருக்குது, நம்ம உடலே இருக்குது, காத்தல் அது இருக்கு. ஏன்னா அந்த கண்ணால் தான் பார்க்குறோம், அது பதிவாக்குது. அதன் உணர்வு உயிரால் தான் உணர்றோம். அந்த உணர்வின் தன்மை நமக்குள் செய்கிறோம், தெரிந்துக்கிறோம், செயல்படுத்துகிறோம். ஆனால் உள்ளுக்க பதிவு செய்த நாம் எண்ணும்போது கண் வழி தான் இந்த காற்றுல இருக்க இழுத்து நம்மளை சுவாசித்து அதே உணர்வை செயல்படுத்துது. எப்படி ரேடியோ டிவிகளுக்கு ஆண்டினா ஏரியில் இருக்குதோ இதே மாதிரி தான் நம்ம கண் நம்ம உடலுள்ள அனைத்துக்கும் அது மூலமாக இருக்குது. அதன் வழி தான் இங்கே பதிவானது. அது எண்ணும்போது அது வழி தான் கவர்ந்து நம்ம சுவாசித்து அந்த உணர்வை நம்ம இயக்கும். ஆனால் இப்படி கணவனும் மனைவியும் நம்ம வாழ்க்கையில் ஒருவருக்கு ஒரு ஆன பிற்பாடு அவங்க எப்படி சண்டை போட்டாங்களோ அதே உணர்வு வந்து நம்ம உடலுக்குள்ளே சண்டை போடும். அந்த சண்டை போட போகும்போது சோர்வாக இருக்கும்போது சந்தோஷமாக சிரிச்சா என்ன செய்யும், கோவம் வந்துடும். ஆனால் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு வயிற்று வலிக்கு நீ சும்மா ஏதோ சொல்லி இருக்குன்னு அந்த வம்பு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உடலுக்குள்ளே இதை சொல்ல சொல்ல அது எது நிலை, நம்ம உடலுக்குள்ளே இந்த அணுக்களுக்குள் போர் நடக்கும். எப்படி இந்த பிரபஞ்சத்தில் ஆடு மாடுகள் தனித்தனியாக இருக்குதோ நம்ம உடலில் இருக்கிற உறுப்புகளும் ஒன்று ரெண்டில் கோடிக்கணக்கான அணுக்கள் ஒன்றுக்கு ஒன்று எதிர்நிலையான நிலை ஒத்து வாழக்கூடிய அந்த உறுப்புகள் சரியாக இருக்கும், இல்லை என்றால் அந்த உறுப்புகள் கெட்டுக்கிட்டு தான் இருக்கும். இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளுக்கு அன்பாக இருந்தாலும் வீட்டில் இப்படி சண்டை வருது. சில நல்ல குடும்பங்கள் எடுத்துக்கிட்டோம்னா இதே மாதிரி வெளியில் நடக்கிற அது வெளியில் நடக்கக்கூடிய வேதனையோ சங்கடமோ சலிப்பை பார்த்து கணவன் வந்து இந்த மாதிரி இருக்குது உலகம் நடத்தி கலந்து பேசினா அப்படி இது வந்துடும். அப்போ இது வராமல் தடுக்கணும் இல்லை, அதுக்கு ஏதாவது மார்க்கம் வேணும் இல்லை. அதுக்குத்தான் இவள் கணவன் மனைவியும் ஒன்று போல சேர்த்து அந்த இதான ஒரு படு இந்த ஒளியின் உடலாக பற்றி எந்த துருவத்திலிருந்து இந்த பூமிக்கு வருதோ ரெண்டு பேருமே சேர்த்து ரெண்டு உயிரும் ஒன்றாகி உயிரைப் போலவே உயிர் ஜீவ அணுக்களை உருவாக்கும் சக்தி வர்றாங்க. மனிதன் கடைசி நிலை. மனிதனான பின் கணவன் மனைவியும் கணவனுக்கு அந்த பேரளவு கிடைக்கணும், பேர் வழி கிடைக்கணும், கணவன் மனைவி என்னது, மனைவி கணவன் என்னது, இந்த ரெண்டு உணர்வும் பெற்ற பின் எங்கிருந்து வருதோ இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மா ரெண்டு உயிரும் அங்கே போய் நின்று ஓர் உடலாக இருக்கு, ஒளியின் உடலாக. நாம் இந்த சூரிய குடும்பத்துக்குள் வரக்கூடிய எல்லாமே நமது பூமி துருவத்தின் வழிதான் கல் மண் தாவர இனங்கள் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி கொடுக்குது. எல்லாமே இந்த 27 நட்சத்திரத்தின் துணை கொண்டுதான் இதில் எதிர்நிலையாகி ஒன்றுக்கொன்று எதிர்ப்பாகி அந்த இயக்க சக்தியாகவும் மாறுகின்றது. இப்படி வளைந்த இந்த உணர்வை இதை உணர்ந்த இந்த மனிதன் அகசனும் அவன் கணவியும் மனைவியும் அந்த துருவத்தின் எல்லையை கடந்து அதிலிருந்து ஒளியாக மாற்றும் சக்தி இந்த பூமியிலே பெற்றான்.
அப்போ அந்த உடல்ல வலுவான பிற்பாடு இந்த உயிர் அங்கே போய் நிலையாக இருக்குது. நம்ம பூமிக்கு வர்றதெல்லாம் ஒளியின் உடலாக மாற்றிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் வேத நூல்களில் நாதங்கள் என்ற நிலைகளில் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் அரச போர்கள் வந்து சிற்றரசர்கள் போர் வரும்போது காலத்தால் மறைஞ்சு போச்சு, இது கண்டுபிடிக்க முடியாமல் போச்சு. ஆனால் இந்த காற்றுல இருக்குது. அதைத்தான் நம்ம குருநாதர் அனுபவ ரீதியாக 20 வருடம் காடு மேடு நகரம் எல்லாம் அலைய செய்து நீ நுகர்ந்த உணர்வு உடலை என்ன செய்து இதை எப்படி நீ மாற்றி அமைக்க வேண்டும் என்று பக்குவப்படுத்தி எனக்குள் துன்பத்தை உண்டாக்கி எது துன்பத்தை உண்டாக்குது, எந்த சந்தர்ப்பம் உண்டாகுது, அந்த சந்தர்ப்பத்தை நீ எப்படி மாற்றணும் அப்படின்னு அந்த உபாயத்தை வச்சு தான் அந்த 20 வருட அனுபவத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். சந்தர்ப்பத்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்க. நீங்கள் கேட்டவொன்னு உணர்ந்து வந்த பிற்பாடு உங்கள் உடலே அது விளையுது. இப்போ நீங்கள் சந்தர்ப்பம் எனக்கு குருநாதர் காட்டிய அந்த உணர்வெல்லாம் தெரிந்து உங்ககிட்ட சொல்கிறேன், நீங்கள் கேட்குறீங்க. இந்த நல்ல சந்தர்ப்பம் நீங்கள் கண்ணால் பார்க்குறீங்க, என்னையே இந்த உணர்வு உங்களுக்குள் பதிவாக்குது. நுகர்றீங்க, உயிரில் இந்த உணர்ச்சிகளை ஊற்றுது. நான் சொல்கிற உணர்வெல்லாம் தெரிவிச்சுது. இப்போ உங்களுக்கு அந்த உமிழ் நீர் மாறும். அப்போ உங்கள் சாப்பாட்டில் சிறுகுடலுக்கு போய் சேரும். இப்படி சிறுக சிறுக பெருங்குடலுக்கு போய் சேரும். இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது உங்கள் வாயில் உள்ள ருசியெல்லாம் வித்தியாசமாக மாறும். நம்ம உபதேசம் பண்ணி போகிறதுக்கு முன்னாடி உங்கள் உடலை அப்படியே ஜிலி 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 ஜில்லுன்னு இந்த விஷத்தன்மை இருந்து அதெல்லாம் குறைஞ்சி போகிறதை நீங்கள் உணரலாம். ஏன்னா மணிக்கணக்கில் உட்கார வச்சு எப்படி நீங்கள் சுவாசிக்கணும், ஒரு நல்ல சத்து உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது தான் கேட்கணும். நீங்கள் சண்டை வந்துடுச்சு, சண்டை போடுறோம் வேடிக்கை பார்த்தீங்கன்னா இந்த உணர்வும் உமிழ்நீராக மாறி குடல் உபாதைகள், கல்லீரல், மண்ணீரல் வலி, நெஞ்சு வலி இதெல்லாம் வந்துடும். ஆனால் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்தது இந்த உபதேசத்தை கேட்கும்போது இந்த சந்தர்ப்பம் நீங்கள் நுகர நேருகின்றது. உங்கள் சிறுகுடல் பெருகுடலுக்கு போய் சேருது. ஆகர்த்தனம் வந்து நல்ல ரத்தமாக மாற்றி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இப்படி உங்களுக்கு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் போது ஒவ்வொரு நிமிடமும் இங்கே பதிவாக்குது, உங்கள் உடலையும் பதிவாகுது, என்னில் விளைந்தது. ஆனால் இது காத்துலையும் இருக்குது. எந்த கண்வழி பதிவு செய்துங்களோ அந்த நேரத்தில் இப்போ ஒரு சங்கடமாக இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கேட்குறீங்க. கேட்கும்போது அதே உணர்வுகள் நம்மளுக்கு கண்ணி செய்து அவர் மேலே பற்றிருந்தால் நம்மளுக்கு ஏதோ ஒரு தலை சுற்றுற மாதிரி வரும், நல்ல மனுஷனுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் அவருடைய உணர்வு நம்ம பாதிக்காமல் இருக்குன்னு என்ன செய்யணும்? இப்போ நீங்கள் கேட்டுக்கிட்டு இந்த முறைப்படி ஈஸ்வரான்னு சொல்லிவிட்டு கண்ணை ஏங்கி அந்த துருவ நட்சத்திரத்தின் பார்த்து செலுத்தினீங்கன்னா அதுலேருந்து வந்தது இந்த பூமியில் இருக்கு. அது நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய கருமணிகள் இழுக்குது. அதை எடுத்து வச்சோடனே கண்ணின் நினைவு உயிரோடு கொண்டு விட்டோன்னு இதில் கொண்டு பாய்ச்சிருது. அப்போ அந்த உயிரான காந்தம் என்ன செய்யுது? இங்கே மூக்கு வழி போகிறத நிறுத்திடுது. இந்த புருவ மத்தி வழி கூட இங்கே இருக்குது. அப்போ கெட்டதெல்லாம் நிறுத்திட்டு என் உடல் உள்ள இரத்தத்தில் எல்லாம் கலந்து துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் என் உடல் முழுதுக்கும் படர்ந்து என் உடல் உறுப்புகளை உருவாக்கி அணுக்கள் பெறணும்னு சொன்னோம்னா அது உடனே கட்டளையிட்டோம்னா இதுக்கு வந்துடுது. அப்போ முன்னாடி உஷாராகிறது, கெட்டது உள்ளுக்கு போகாமல் தடுக்குது. உடலுக்குள்ள இந்த வலிமையான உடனே இங்கே உள்ளுக்குள்ள அழுத்தமான உடனே இது தள்ளி விட்டுருது. தள்ளி விட்டோம்னா அப்புறம் நம்மளுக்கு சங்கடம் என்று வராது. அப்போ அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு நம்ம சிந்திக்கும் ஆற்றல் வரும். இது செய்யணும். இப்போ திட்டி உங்களை எண்ணும்போது, பாசமாக இருக்கும்போது எண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் எப்படி உங்கள் குறைகளை எடுத்து செல்லுதோ இதே மாதிரி அதை கேட்டறிந்தாலும் அது உங்களுக்குள் வராமல் இப்படி தடுத்து பழகணும். இப்போ தொழிலில் நஷ்டம்னு வச்சுங்க, அப்போ நஷ்டம்ன்றது தானே வேதனை ஆச்சு. வீட்டில் வர்றாங்க, ரெண்டு பேரும் சேர்த்து பழக்கிறீங்க. அப்போ ரெண்டு பேரும் அந்த கஷ்டம் என்ற உணர்வு அணுக்கள் உங்களை விளங்கிடுது. நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து நண்பர்கிட்ட கஷ்டமாக சொல்லும்போது அவங்க உடலையும் விளைய ஆரம்பிச்சிருது. உங்களை சுற்றி நண்பர்கிட்ட சொன்னோன்னா உங்கள்கிட்ட நண்பர்கிட்ட நிறையா பழகுனீங்கன்னா அவங்க உடல்லையும் பரவுது. அவங்க வீட்டில் போய் நண்பனுக்கு இந்த வீட்டில் இந்த மாதிரி இருக்குன்னு அவங்க வீட்லேயும் பரவுது. அப்போ அந்த நண்பனிடத்துலேருந்து நமக்குள் வராமல் தடுக்கணுமே இல்லையா? அதுக்கு தான் அந்த நிமிஷமே ஈஸ்வரான்னு சொல்லிவிட்டு உங்கள் கண்ணு நினைவை நானாவது அறி வச்சு உங்கள் உயிரை எண்ணி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளை பெற வேண்டும் என்று ஏங்கி கண்ணின் நினைவு புருவமத்தியில் வச்சோம்னா இங்கே அடைச்சிட்டு என் ரத்தங்களை கலந்து என் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் அனைத்தும் பெறணும் அப்படின்னு சொன்னோம்னா அது உற்சாகம் அடையுது. இங்கே இழுக்கும் சக்தி குறைக்கப்படும், இங்கே படும், இது அனாதை ஆகிவிடும், சுத்தப்பட்டு. அப்போதைக்கப்ப நம்ம சுத்தப்படுத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்குள் சேர்த்து நம்முடைய நல்ல குணங்கள்லாம் குறைஞ்சிட்டு வரும், நல்ல உடலும் குறையும், நம்ம செயலெல்லாம் மாறிக்கிட்டே தான் வரும். அதுக்கு தான் இப்போ உங்களுக்கு இந்த உபதேசம் கொடுத்து உங்கள் நினைவு எப்போது வருதோ, கையில் அழுப்பட்டாச்சுன்னு துணி எடுத்து தொடச்சுங்க, இல்லை தண்ணி விட்டு தொடச்சுங்க, இல்லைன்னா எண்ணெயில் பட்டுச்சுன்னா எண்ணெய் விட்டு தான் விஷயம் எண்ணெய் விட்டால் தான் அது போகும். இதே மாதிரி அதுக்கு தக்கவாறு உங்கள் உடலில் வரக்கூடிய தீமையை துடைக்கிறதுக்கு தான் உபாயத்தும் அது பதிவு செய்கிறோம். இதை என்ன உங்களை காப்பாற்றிக்கிறீங்க? நம்ம சாமி சொன்னார் நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்புறம் வழக்கம் போல் அவங்க ஏன் நீ சொன்னால் நான் விடுவேனா அப்படின்னு பிடிக்கிறதும், ஆனால் நல்ல மனுஷன் கஷ்டம் சொன்னால் கேட்காம எப்படியா இருக்க முடியும்? கேட்டு போட்டு அவங்க உதவி செய்யாமல் இருக்க முடியுமா? அது பூரா இங்கே வந்துடுது. இப்படி நமக்குள்ள அந்த பாசத்தால் ஒன்றை கவர்ந்து விட்டால் அந்த உணர்வு தான் இயக்கம். காரணம், ஒரு செடியில இருந்து வரக்கூடிய விளைந்த வித்து நிலத்தில் போனால் அந்த செடியில் இருக்கிற சத்தை கவர்ந்து தான் தீரும். இதே மாதிரி ஒரு உடல்ல விளைந்த உணர்வு நம்ம உடல்ல வந்துட்டா அது உணர்ச்சியை தூண்டி அதன் உணர்வுக்குத்தான் அது பழகும். ஆனால் இதை போன்ற நிலைகளிலிருந்து இங்கே விடுபடணும். என்ன சாதாரணமாக நம்ம மாம்சம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி மாம்சத்தை சாப்பிட்றது சிந்தனை இழந்தது.
நீங்கள் மாம்சம் சாப்பிடாம போனால் பாரு, இந்த அறுத்துக்கிட்டு இருக்க நீங்கள் சாப்பிட பார்த்தாலே இந்த உணர்வு வரும். அவங்க சாப்பிட்றத பார்த்தா நம்மளுக்கு அந்த உணர்வு வரும். ஆனால் இதை மறுத்து நமக்குள்ளே இருந்தால் அதை பார்த்தோன்னே விலகி போய் சொல்லும். நமக்குள் இந்த தியான வழியில் இந்த சக்தி எடுத்துக்கொண்டால் அதை பார்த்த உடனே அந்த நுகர்வை விட்டு விலகி போய் சொல்லும். இல்லைன்னா அதை சாப்பிடா நான் வெளியே தானே பார்க்கணும்னு நினச்சா கொஞ்சம் வாசனை கொஞ்சம் கொஞ்சமாக போகும். அப்புறம் அந்த அணுக்கள் ஆனோடனே சாப்பிடலாமான்னு ருசி இழுக்கும். அப்புறம் அங்கே போயிட்டுருக்கு. அப்போது அந்த வலு வரும். ஆனால் சிந்திக்கும் தன்மை இழக்கும். அந்த சிந்திக்கும் தன்மை இழக்கப்படும். மற்ற உயிரினங்களுக்கு அந்த சிந்தனை கிடையாது. தன்னை உடலை வளர்த்துக் கொள்ளும் உணர்வு தான் உண்டு. இது உணர்வு வளர்த்து கொண்டால் இந்த தன் உடலை வளர்த்துக் கொள்ளும் தன்மையும் சிந்திக்கும் தன்மை இழக்கத்தான் செய்யும். என்றால் நம்ம வாழ்க்கையில் சந்தர்ப்பங்கள் இப்படியெல்லாம் மாற்றிட்டு வரும். அதை நம்ம மாற்றுறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு தான் உங்ககிட்ட இப்போ பதிவு செய்கிறது. என்னமோ சாமி நல்லா பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடாதீங்க. 20 வருஷம் கஷ்டப்பட்டேன், உண்மையை தெரிந்தேன், அது எப்படின்னு சொல்கிறேன். என் குருநார் என்கிட்ட பதிவு செய்தார், அவர் சொன்னதெல்லாம் நான் எடுத்தேன். அதை எடுத்து இப்போ என்னையும் பாதுகாக்க முடியாது, உங்களுக்கு அந்த சக்தி கொடுக்க முடியுது. நான் என்னதான் சொன்னாலும் குருநார் இத்தனை பெரிய சக்தியும் பெற்றார். குருநார் உடலோடு இருக்கிறாரா? இல்லை. அவர் அந்த ஒளிமயமான உணர்வு எடுத்தார், ஒளி உடலாக இருக்கிறார். இப்ப நான் அந்த குருநாதர் சொன்ன வழியில் அந்த உணர்வின் தன்மை எடுத்தால் இந்த உடல் இருக்காது. எப்படின்னு உடல் விட்டு போய் ஆகணும். இந்த ஒளியின் உடல் தான் பெறணும். இந்த மனிதனான பின் முழுமையாக அடுத்த பிறவியில் நிலை அடையதான் கடைசி தன்மை. நம்முடைய சாஸ்திரங்கள் 12 ராசிகளில் ஒரு ராசி சொல்லுவாங்க. இந்த 12 மாசங்களையும் நாம் எடுத்துக்கொண்ட நிலை விளைவாகி நாம் எப்படி படைக்கிறோங்கிறதுக்காண்டி விஜய தசமி நம்ம பூமிக்குள் இந்த உயிர் வந்த பிற்பாடு மனிதனான 10வது நிலை அடைவுதான் தசமி அப்படிங்கிறது. இப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நாம் அதை எடுத்து வந்தோம்னா 10வது நிலையான உயிரோடு சேர்த்து நாம் ஒளியின் உடலாக பெறுறோம். இந்த உடலின் இச்சை வந்தால் தசப்பிரியன், இன்னொரு உடல் பெறும் நிலைக்கு தான் நாம் போவோம். அதனால்தான் நம்ம உயிரை தசரத சக்கரவர்த்தி 10வது நிலை அடையக்கூடியதுன்னு காரண பேர் வைக்கிறாங்க. உயிரை நம்ம கடவுள் என்றாலும் மனிதனுடைய வாழ்க்கையிலே இந்த உடலுக்குள் இருக்கக்கூடியதை அது மாற்றி அமைக்கும் சக்தி. தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்ற உணர்வை எடுத்துக்கொண்டதான் சிவை சீதா. அதன் உணர்வு நுகர்ந்த பின் சீதா ராமா. இந்த மனிதனான பின் சுவையான உணர்வுகள் உருவாக்கும் எண்ணங்கள் உருவாக்கப்பட்டது சீதா ராமா. அப்ப ராமனின் தந்தை யாரு? தசரத சக்கரவர்த்தி. தசரத சக்கரவர்த்தியின் மகன் சொல்றாங்களா? இல்லை.
ஆக இந்த எண்ணத்தால் தான் உருவாக்கப்பட்டது. இப்போ தசரத சக்கரவர்த்திக்கு வசிஷ்டர் பிரம்மகுரு அப்படின்னு வைக்கிறாங்க. வசிஷ்டர்னா என் பையனுக்கு நல்லா ஆகணும்னு நினைக்கிறேன், அது கவர்றேன், நல்ல உணர்வு வருது. நல்லதாக இருக்கப்படும் போது அவன் பையன் மேலே உடலுக்கு சரியில்லை, அதை நான் தெரிகிறேன். அதே உணர்வு எனக்குள் வசிஷ்டர் பிரம்மகுரு. பிரம்மகுரு மனைவி யாரு? அருந்ததி. அவங்க உடல்ல எந்த நோய் உருவானதோ என்கிட்ட விளையுது. திருப்பி என்ன சொல்ல போறேன், இந்த மாதிரி உதவி செய்தால் அந்த மாதிரி நோயாகி போச்சு நோயாக போச்சுன்னு அந்த ஞானம் தான். அது குருவாக வந்து நமக்குள்ள விளை வைக்க அவனையும் தோண்டச்சு. இந்த உயிர் ஆன பிற்பாடு இந்த உயிரின் தலைமை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி இதெல்லாம் எழுதுறாங்க. நாம் அதான் புரிகிறோமா இல்லை? நான் தசரத சக்கரவர்த்தி வசிஷ்டர் பிரம்மகுரு, பிரம்மகுருவின் மனைவி யார்? அருந்ததி. இப்போ நல்லது பேசுகிறாங்க, அதை நம்ம ஆசைப்படுறோம் வசிஷ்டர். அந்த உணர்வின் தன்மை எடுக்க போகும்போது அந்த உணர்வு உமிழ்நீராக மாறி நல்ல அணுக்களை உருவாக்குது. நல்ல அணுவாக இருக்குன்னு அவங்க எப்படி சந்தோஷத்தை ஊட்டினாங்களோ அதே சந்தோஷ உணர்ச்சியை நமக்குள் ஊட்டும். அதே சமயத்தில் ஒருத்தர் வேதனைப்படுறார், நம்ம நண்பன் என்று ஆசைப்படுறோம், அந்த உணர்வு நுகர்ந்த உடனே என்ன செய்யுது? ஆசை நிமிஷம் நம்ம தெரியல, ஆனால் நம்ம உடலில் வந்து அவன் உடலில் ஏன நோயை நமக்குள் பிரம்மமாகிறது, அணுவாகிறது. அப்போ உடலில் இந்த அதே சக்தி தான் இங்கே நமக்குள் இயக்கும். திருப்பி என்ன அவன் எப்படி வேதனைப்பட்டான்னு அந்த சொல்லதான் சொல்ல, அவன் எப்படி வேதனைப்பட்டானோ அந்த வேதனை உணர்வை எனக்குள் உருவாக்கிட்டே வரும். ஆக அந்த வேதனை உணர்வு நம்ம உடலில் உருவாகுனா அது என்ன செய்யுது? நம்ம உடலுக்குள்ள நல்ல அணுக்கள் இருக்குல்ல, அதை கொண்டு சாப்பிட ஆரம்பிச்சு. எப்படி புலி இந்த கரணி நாய் எல்லாம் மற்ற சாந்தமானது கொண்டு சாப்பிடுதோ, நமக்குள் இந்த வெறுப்பு வேதனை கொதிப்பு இந்த வேதனை என்ற உணர்வு நமக்குள் ஆன பிற்பாடு மனிதனா வளர்த்து வந்த குணங்களை அது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அப்போ மனிதன் சந்தோஷமான நிலையை நம்ம பேச முடியறதில்லை. இதை உணர்த்துவதற்காக ராமாயணத்தில் நம்ம உடல் தசப்பிரியன், உடலோடு ஆசைப்பட்டவன். அப்போ நாம் வேதனை வெறுப்பென்ற உணர்வு நமக்குள் ஆன பிற்பாடு நினைக்கிறோம். சந்தோஷமாக சிரித்து பேசினா உங்களால் பொறுத்துக்கொள்ள முடியுமா? சந்தோஷமான காரியத்தை செய்யணும்னு சொன்ன நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா? மறுக்க தான் செய்வோம். ஆனால் என்ன, இந்த உடலில் நாம் சேர்த்துக்கொண்ட வினைகள், இந்த விஷயத்தின் தன்மை அதிகமான பிற்பாடு எங்கே போகுது? சீதாவை சிறைப்பிடித்தான் ராவணன். இந்த உடலுக்குள்ளுக்க நாம் சந்தோஷ சீதாராம சந்தோஷமான உணர்வு என்ன வந்ததே, வேதனை வேதனை என்ற உணர்வு சேர்த்து வாலியாகி நம் உடல் உள்ள நல்ல குணங்களை கொல்லக்கூடிய சக்தியான அணுக்கள் வழங்குகிறது. அப்ப நம்ம உடலுக்குள் இரணியன் நல்ல குணங்களை சாப்பிடக்கூடிய அந்த சக்தி வந்துடுது. தான் ராவணன். ஆக நமக்குள் எல்லாவற்றையும் அடக்கி ஆட்சி புரியும் தன்மை வருகின்றது. ஏனென்றால் நம்ம விஷ்ணுவே அவன் எதிர்க்கிறான். யாரு? ராவணன். ஆனால் விஷ்ணுவை எதிர்த்தாலும் உயிர் விஷ்ணு வரம் கொடுத்தே விடுகின்றான்.
அப்ப நுகரும் உணர்வெல்லாம் அவன் எந்த அரக்க உணர்வாகனோ அந்த உயிரிழப்பை உருவாகின்றது. அவன் ஆசைப்படக்கூடிய வசிஷ்டர் அவன் நுகர்ந்து கொண்ட உணர்வுகள் அது பிரம்மமாகின்றது. அதே சக்தியை இயக்கத் தொடங்கி விடுகின்றது. ஆனாலும் அவன் நுகர்ந்த உணர்வுகள் உடலிலே பிரம்மமாகும்போது பிரம்மாவும் அவனுக்கு வரம் கொடுத்துட்டான். அப்ப அங்க தேவாதி தேவர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, அவன் கடும் தவத்தால் அவன் எடுத்துக்கொண்டு இருக்கிறான், அவன் இருக்கிறான், அங்க வரம் கொடுத்தாச்சுன்னு இருக்கிறவெல்லாம் என்ன செய்யறான்னு இது கதையா சொல்லி காட்டுறாங்க. அப்ப நம்ம உடலுக்குள்ள அந்த அசுர உணர்வு வந்த பின் நம்ம உடலை நல்லது உருவாக்கணும்லாம் அப்படி தத்தளிக்குது. இப்ப அந்த அசுர உணர்வு கொண்டு இது செய்ய போகும்போது இதே தேவாதி தேவர்கள் நம்ம உயிர் விஷ்ணு என்றாலும் நம் உடலுக்கு தக்க அந்த இந்து மனிதனா இருக்கிறான். அந்த கொடூர உணர்வு செய்து கொண்ட பின் அரக்க உணர்வு கொண்டு அரக்கத்தனமாக செயல்படும் தன்மை வந்துடும். அவனை அடக்கி ஆட்சி புரிய ஆரம்பிக்கிறான். இந்திரலோகத்தில் இவன் என்னைத்தான் அங்கே கருவாக உருவாக்க செய்யறான் அப்படின்னு ராமாயணத்தில் தெளிவாக கொடுக்குறாங்க. இந்த உயிரின் இயக்கம் உடலுக்குள் சேர்த்து கொண்ட பின் நம்ம உடலில் எவ்வளவு கடுமையான நிலைகள் விளையுதுன்ட்டு நீ ராமாயணத்தை படிச்சீங்கன்னா அது நல்லா தெளிவாக தெரியும். அப்போ அதுக்காக இது நம்ம விளக்கம் கொடுத்து எப்படி மனிதன் அசுர குணங்களை நீக்க வேணுங்கிறதுக்காக வேண்டி இதை செய்கிறாங்க.